தமிழ் பஞ்சாங்கம் ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஆனி இருபத்தெட்டு, சனிக்கிழமை. நட்சத்திரம் காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை உத்திராடம், பின்னர் திருவோணம். திதி அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை பிரதமை, பின்னர் துவிதியை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் புனர்பூசம். நன்றி, வணக்கம்.